நீதிமானாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதத்தினுடைய வாழ்த்துதலை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்தையும் கர்த்தர் நமக்கு ஒரு முழுமையும் நிறைவும் செழிப்பும் சம்பூரணமும் தந்து நடத்துவாராக. சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நீதிமான் பனையைப் போல செழிப்பான், லிபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான். இந்த வார்த்தையின்படியே நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் முழுமையாக நிறைவாக செழிக்கவும் வளரவும் செய்வாராக. இந்த இடத்துல சொல்லியிருக்கிறது, நீதிமான் பனையைப் போல செழிப்பான், கேதுருவை போல நீதிமான் வளருவான். செழிப்பான், வளருவான். ஒரு மனிதன் நீதிமானாக இருக்கும்போது நிச்சயமாக செழித்து ஆக வேண்டும், வளர்ந்து ஆக வேண்டும். ஏனென்றால் இது வேதம் சொல்லுகிற வார்த்தை. வேதம் ஒரு நாளும் மாறாததாக இருக்கிறது. உலகத்திலே எத்தனையோ விதமான மரங்கள், செடிகள், கொடிகள் இருக்கிறது. வேதாகமத்திலேயும் நூற்றுக்கு மேற்பட்ட மரங்கள், செடிகளுடைய பெயர்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். அதிலே முக்கியமாக விசுவாசியை குறித்து சொல்லும் பொழுது, இல்லாவிட்டால் தேவனால் ரட்சிக்கப்பட்ட மனிதனை குறித்து சொல்லும் பொழுது, அவன் பனையை போல இருப்பான், கேதுருவை போல வளருவான் என்று சொல்லுகிறது. இந்த இடத்துல சொல்லப்பட்டு இருக்கிற இந்த பனைமரம் என்கிற அந்த வார்த்தைக்கு மூல பாஷையிலே பேரிச்ச மரம் என்று சொல்லி வருகிறது. தெலுங்கு பைபிளிலே கூட பேரிச்ச மரம் என்று சொல்லி இருக்கிறது. ஆங்கில வேதாகமத்திலும் அப்படி எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கலாம். பேரீச்சை மரத்தை போல வளருவான் என்று சொல்லி இதில் சொல்லியிருக்கிறது. பேரீச்ச மரம் எங்கே இருக்கும் என்று சொன்னால் வனாந்தரமான இடத்திலே அதுக்கு இருக்கும். யாரும் அதற்கு நீர் பாய்ச்சுவதோ தண்ணீர் இறைப்பதோ கிடையாது. இந்த பேரீச்ச மரம் அது வளருவதற்கும் செழிப்பதற்கும் கூடிய கால சூழ்நிலை, பருவ சூழ்நிலைகள் எதுவும் கிடையாது. ஒருவேளை அது நாட்டிலேயோ தோட்டத்திலேயோ இருந்தால் அந்த செடியானது வளரும், செழிக்கும். ஆனால் இது வனாந்தரத்திலே அதிகமான உஷ்ணமுள்ள இடத்திலே ஒரு மரமானது செழிப்பதற்கு என்னென்ன எல்லாம் தேவையோ அது எதுவுமே இல்லாத இடத்துல இருக்கும் போதும் இந்த பேரீச்சை மரமானது செழிக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வேதத்திலே பல மரங்கள், உபயோகமுள்ள மரங்கள் இருக்கிறது, உபயோகம் இல்லாத மரங்களும் இருக்கிறது.
கனியுள்ள மரங்கள் இருக்கிறது, கனி இல்லாத மரங்களும் இருக்கிறது. ஆனால் மிகவும் பிரயோஜனமுள்ள மரத்தை குறித்து வேதாகமம் நீதிமானுக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறதை பார்க்க முடியும். இந்த நாட்களிலும் ஒரு சிலர் செழிப்பை குறித்து பேசும்போது, வளர்ச்சியை குறித்து பேசும்போது சிலருக்கு அது இடரலாக இருக்கிறது. இந்த செழிப்பு என்பது மனுஷன் கண்டுபிடித்த ஒரு உபதேசம் அல்ல, அது தேவனே எழுதி வைத்திருக்கிற காரியமாக இருக்கிறது. உலகத்திலே நாம் பார்க்கும்போது ஒரு மனிதன் தேவனை நம்பினால், விசுவாசித்தால், தேவனை ஏற்றுக்கொண்டால் அவனுக்கு பாடுகள் தான், உபத்திரவங்கள் தான், துன்பங்கள் தான், போராட்டங்கள் தான், கண்ணீர் தான் என்கிற ஒரு சூழ்நிலையை, ஒரு நம்பிக்கையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். வேதத்திலே ஒரு சில வசனங்கள் இருக்கிறது, நீதிமானுக்கு வரும் உபத்திரவங்கள் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும் என்று சொல்லி. ஆனால் அந்த வேத பகுதி அதோடு கூட நின்று விடுவதில்லை. கர்த்தர் அவைகள் எல்லாவற்றினும் நின்று அவனை விடுதலை ஆக்குவார் என்று சொல்லியும் வேதம் சொல்லுகிறது. நீதிமானுக்கு உபத்திரமோ துன்பமோ கர்த்தர் கொடுப்பதல்ல, அது அவனுக்கு வருகிற உபத்திரவம். ஆனால் கர்த்தர் அவைகள் எல்லாம் அந்த நீதிமானிடத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லி அவனை விட்டு அவர் விலக்குகிறவராக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இந்த பேரீச்சை மரமானது சாதாரணமான சூழ்நிலைகள் இருக்கிற நேரத்திலே கனி கொடுப்பதை பார்க்கிலும் வெயில் காலத்திலே, உஷ்ண காலத்திலே அதிகமான கனிகளை கொடுக்குமாம். பொதுவாக அந்த வெயில் ஆரம்பிக்கிற நேரத்திலே பார்த்தால் ஒரு பேரீச்சை மரத்தில் இருநூறு பழங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த வெயிலினுடைய உக்கரம், கொடுமை, வெப்பம் அதிகமாகிற நேரத்திலே, அந்த வெப்பத்தினுடைய உச்சம் அதிகமாக இருக்கிற நேரத்திலே பார்க்கும்போது கோடை காலத்திலே ஒரு மரத்தில் ஏழாயிரத்திற்கும் அதிகமான கனி இருக்கும் என்று சொல்லி ஆராய்ச்சியாளர்கள், வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். அப்படியானால் எந்த சூழ்நிலைகளிலேயும் தேவனுடைய பிள்ளைகள் வளர முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக கர்த்தர் இந்த மரத்தை வைத்திருக்கிறார். ஈசாக்கை குறித்து நாம் வாசித்து பார்க்கும்போது அந்த மனிதன் வளரக்கூடிய, செழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. அவன் இருப்பதும் அந்நிய தேசம். ஆனால் அந்த நேரத்திலே ஆண்டவர் சொன்னார், ஈசாக்கு விதை விதைத்தான். அந்த வருஷத்திலே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தனால் நூறு மடங்கு பலனை பெற்றான் என்று சொல்லி, ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு அல்ல, அதே வருடத்திலே நூறு மடங்கான பலனை பெற்றான். ஒரு சிலர் நினைத்துக் கொள்வார்கள், நாம் வளர வேண்டுமானால் நம்முடைய வருமானம் இவ்வளவாக இருக்கிறது, சம்பளம் இவ்வளவாக இருக்கிறது, ஒரு வருடத்திற்கு இத்தனை லட்சங்கள் வரும், இவ்வளவு சம்பாதிக்க வேண்டுமானால் பத்து வருஷம் இருபது வருஷம் ஆகும் என்று சொல்லி. ஆனால் ஈசாக்கை கர்த்தர் அப்படி கால கட்டுப்பாட்டுக்குள் அவர் அவனை ஆசீர்வதிக்கவில்லை, அதையும் தாண்டி அவர் ஆசீர்வதித்தாராம்.
ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே நாம் வாசித்து பார்க்கும்போது அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட காலம் பஞ்ச காலமாக இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியானால் ஒரு மனிதனை நூறு மடங்கு ஆசீர்வதிப்பதற்கு கால சூழ்நிலைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அல்ல, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் கர்த்தரால் அந்த மனிதனை செழிக்க வைக்க முடியும். அதே நேரத்தில் இன்னொரு மரத்தை குறித்தும் வேதாகமம் ஒப்பிட்டு சொல்லுகிறது. நீதிமான் லிபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான். லிபனோன் என்று சொன்னால் பனிபடர்ந்த ஒரு பிரதேசம், மலை பிரதேசம், வெண் பனிகளால் சூழ்ந்திருக்கிற ஒரு பிரதேசம். அந்த பொதுவாக நல்ல கால சூழ்நிலைகள் இருக்கிற இடத்தில்தான் செடிகள் வளரும். இந்த பனி அதிகமாக இருக்கிற இடத்துல எல்லா செடிகளும் வளர்ந்து விட முடியாது, செழித்து விட முடியாது. சில நேரத்திலே ஊட்டி இப்படிப்பட்ட இடங்களிலே தேயிலை செடிகள் பனி விழும் பொழுது கருகி போய்விடுவதை நாம் பார்க்க முடியும். இந்த கேதுரு மரமானது ஏறக்குறைய நூத்தி அறுபது அடி உயரம் வளருமாம். எண்பது அடி அகலத்திற்கு அது தன்னுடைய கிளைகளை விரித்து பரப்பி வைத்திருக்குமாம். நூத்தி எண்பதிலிருந்து நூத்தி தொண்ணூறு அடி ஆழத்திற்கு தன்னுடைய வேர்களை கீழே இறக்கி இருக்குமாம். இந்த கேதுரு மரம் வளர்ந்து படர்ந்து இருக்கிற இந்த செடிகளின் மேல் பனியானது எப்பொழுதும் விழுந்து கொண்டே இருக்குமாம். விழும்பொழுது சில நேரங்களில் அந்த பனி பாரம் தாங்காத போது அந்த கிளைகள் ஒடிந்து விழக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்பொழுது வேறே செடியாக இருந்தால் அந்த பாரம் தாங்காமல் ஒடிந்துவிடும். ஆனால் இந்த கேதுரு மரமானது தன்னை ஒரு சிலிர்ப்பு சிலிர்க்கும் போது, இல்லாவிட்டால் காற்று அடிக்கும் போது அந்த மேலே உள்ள பனிகள் எல்லாம் கீழே உதிர்ந்து விடுமாம். நீதிமான் அப்படிதான். வெயிலோ குளிரோ பனியோ எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் செழிக்க முடியும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் நீதிமான் யார் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவை அவர் தேவன் என்று சொல்லியும், எனக்காக அவர் மனிதனாக பூமிக்கு இறங்கி வந்தார், எனக்காக என்னுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டார், என்னுடைய பாவங்களை அவர் மன்னித்தார், கழுவினார் என்று சொல்லி அவரை நாம் இரட்சகராக ஆண்டவராக இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் போது அந்த மனிதன் தான் நீதிமான் என்று சொல்லி இருக்கிறது. நீதிமான் என்று சொன்னால் யாரோ என்று சொல்லி நினைக்க வேண்டியதில்லை. வேதத்தில் சொல்லி இருக்கிற ஆபிரகாம், ஈசாக்கு, தாவீது இப்படிப்பட்டவர்கள் மாத்திரம் நீதிமான்கள் என்று சொல்லி நினைக்க கூடாது. இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒவ்வொரு மனிதனுமே நீதிமானாக இருக்கிறான். அப்படியானால் நீங்களும் நானும் தான் நீதிமான். நாம் தான் பேரீச்ச மரம், நாம் தான் கேதுரு மரம். அவைகளைப் போல நாம் செழிக்க வேண்டும், வளர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய விருப்பம் அது நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக. பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த வசனத்திலே சொல்லி இருக்கிறபடி ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருக்கிற, பார்த்து கொண்டே இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஆண்டவரே, அவர்கள் இதுவரைக்கும் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்ததோ, அவருடைய நம்பிக்கை எப்படி இருந்ததோ, அவருடைய விசுவாசம் எப்படி இருந்ததோ, ஆனால் இந்த வேத வசனம் சொல்லியிருக்கிறபடி அவர்கள் முழுமையாக நிறைவாக ஒரு செழிப்புக்குள் ஆசீர்வாதத்திற்குள் கடந்து வருவார்களாக. நீர் அப்படி செய்யும். துதி கன மகிமை உமக்கே செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை செழித்தோங்க செய்வாராக.